மாண்பெப கண்ணன் மாண்பெப கண்ணன் கனகத்துடைய பொதுச் செயலாளர் கழகத்துடைய பொதுச் செயலாளர் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்று இப்பொழுது எழுச்சுவரை ஆற்றுவார்கள் பொன்முலச்சம்பர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஜி இதே புரட்சி தலைவி அம்மா இருபத தேவைகளை வணங்கி ஏன் போகுது இல்லையா

நம்பர் குறிச்சு வச்சு நம்பர் குடிச்சுக்கீங்க நம்பர் குறிச்சு போலீஸ் கம்பளை வேணுன்னு கூட்டத்துக்குள்ள கலாட்டா பண்ணிட்டு போங்க ஒவ்வொரு முறையும் பொதுக்கூட்டம் போடும் போது ஆபல் சொல்றது கேவலம் அரசாங்கம் தம்பி விட்டு போட்டோம் கேவலமான அரசாங்கம் அரசாங்கம் எதுக்கு வேணும் அரசு எதுக்கு வேணும் அதை விட்டு கூட்டத்துக்குள்ள முறையும் பிரச்சனை இதெல்லாம் குறிச்சு வச்சுக்க நம்பர் குறிச்சி வச்சுக்க யாரு அப்புறம் பேசிக்கலாம் இந்த அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதி அண்ணா திரு கோட்டை இது மாதிரி ஆயிரம் ஆம்பிள் சுட்டாலும் மக்கள் மனதை மாற்ற முடியாது நான் ஒவ்வொரு கூட்டத்திலையும் பாக்குறேன் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது கூட்டத்துல இது மாதிரி ஆம்பிள் சுடுறது வேணும் கூட்டத்துல கலாட்டா பண்றது இந்த அரசாங்கம் ஒரு கேவலமான அரசாங்கம் தில்லு திராணி தெம்பர் தான் எடுத்து பார்க்கணும் மக்கள் குழுவி இருக்கிற கூட்டத்தில் விட்டு மக்களுக்கு ஒரு கஷ்டத்தை உண்டாக்கி இதில் ஏதாவது மக்கள் அடிபட்டது யார் பொறுப்பு ஆக வேண்டுமென்று திட்டமிட்டு இந்த வெறும் ஆம்புலன்ஸ்ல யாருமே போகல நோயாளியா போக கிடையாது அங்க வழி இருக்குது இருக்குது நான் ஆரம்பத்தில் இருந்து இது கிட்டத்தட்ட ஒரு முப்பது கூட்டத்தில் பார்த்துருக்கிறேன் இதே மாதிரி ஆம்புலன்ஸ் கூட்டத்துக்குள்ள விடுறது ஆக இந்த அரசுக்கு எச்சரிக்கையா விடுறோம் அடுத்தருக்கு ஆம்புலன்ஸ் வந்தா ஆம்புலன்ஸ் பேசண்ட் ஏத்திட்டு போற மாதிரி தான் இருக்கும்

எடுத்து நடவடிக்கை எடுக்கணும் ஆக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மக்களை துன்புறுத்துக்கிட்டு தான் இந்த ஐம்பத்தி ஒரு மாத கால ஆட்சி இருந்தது மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி இல்லை ஐம்பத்தி ஒரு மாத காலத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களை ஆட்சியில கொண்டு வந்த திட்டத்தை நிறுத்தியதான் திமுக ஆட்சியுடைய சாதனை நீங்க பாருங்க நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு லேப்டாப் கொடுத்தோம் அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்க இவர்கள் என்ன பாவம் செஞ்சாங்க இவர்கள் என்ன அரசியல் இருக்கிறாங்க இது ஏன் போய் நிறுத்தினீங்க திரு ஸ்டாலின் அவர்களே நீ என்னென்ன திட்டத்தை நிறுத்தினியோ அத்தனை திட்டத்தையும் அதிமுக ஆட்சி தொடரும் இன்னைக்கு அரசு பள்ள படிக்கின்ற மாணவர்கள் ஏழை மாணவர்கள் அந்த ஏழை மாணவர்களுக்கு தகுந்த கல்வி அறிவுபூர்வமான கல்வி கல்வி கிடைக்க வேண்டும் என்ற ஒரே புரட்சி கிடைப்பதற்காக நம்முடைய மாணவர் செல்வங்களுக்கு லேப்டாப் கொடுத்தாங்க இந்த ஆட்சி வந்த பிறகு நிறுத்தப்பட்டு விட்டது மீண்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்தவுடன் இந்த லேப்டாப் நம்முடைய மாணவர்களுக்கு வழங்கப்படும் அதே போல விலைவாசி விண்ணை முட்டிக்கிட்ட அளவுக்கு உயிர்ந்து போச்சு திமுக ஆட்சிக்கு வந்தாலே விலைவாசி உயர்ந்துடும் இங்கே நம்முடைய அணைக்கட்டு சட்டமன்ற தொழிலுக்கின்ற மக்கள் அத்தனையும் விவசாயி விவசாயி தொழிலாளர் இரண்டை நம்பித்தான் அவருடைய வாழ்வாதாரமே இருக்குது இந்த விலைவாசி உயர்வால இந்த மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க இன்னைக்கு இந்த விலைவாசி பட்டியல நான் மளிகை கடையில் வாங்கிட்டு வந்திருக்கிறோம் அண்ணா திமுக ஆட்சியில் ஒரு கிலோ பச்சரிசி ஐம்பது ரூபாய்க்கு விற்றுது

கோரப்பருப்பு ஒரு கிலோ அண்ணா திமுக ஆட்சியில் எழுபத்தி நாலு திமுக ஆட்சியில் நூத்தி முப்பது உளுத்த பருப்பு ஒரு கிலோ அண்ணா திமுக ஆட்சியில் எழுபத்தி ஒன்பது இன்னைக்கு நூத்தி ஆக விலைவாசி உயர்ந்து போச்சு முன்ன முட்டுகின்ற அளவுக்கு விலைவாசி உயர்வு இதை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த அரசுக்கு துப்பு இல்லை ஒரு திறமையான அரசாங்கம் என்றால் ஏழை எளிய மக்கள் பாடிக்கு பாதிக்கப்படுகின்ற பொழுது அந்த பாதிப்பில் இருந்து மீட்டெடுக்கின்ற அரசு தான் உண்மையான அரசு அப்படி அதிமுக ஆட்சியில் உண்மையான அரசாக மக்களுக்கு செயல்பட்டது விலைவாசி உயிர்கின்ற பொழுது அதை கட்டுப்படுத்துறதுக்கு விலை கட்டுப்பாட்டு நிதி என்ற ஒரு நிதியை ஒதுக்கி நூறு கோடி ரூபாய் ஒதுக்கி எந்த பொருள் விலையேறினாலும் இருந்தாலும் எங்கே விலை கம்மியாக இருக்கிறதோ அந்த மாநிலத்தில் போய் கொள்முதல் செஞ்சு கூட்டுறவு சங்கத்தின் மூலமாக இந்த விலையை சரி கேட்டுகின்ற அரசாங்க அதிமுக அரசாங்கம் இருந்தது இன்னைக்கு அரசாங்கத்தை இப்படி மக்கள் பணியிட துன்பமோ விலைவாசி உயிரிபெட்டியோ எதுவுமே கவலைப்படாத ஒரு முதலமைச்சர் பொம்மை முதலமைச்சர் திரு

ஓர் <laughs> பேசுற <laughs> ஒரு அரசாங்கம் எப்படி பாதுகாத்து எடுக்கணும் நாளைக்கு புகார் கொடுத்த காவல் நிலையத்தில் எடுத்து நடவடிக்கை எடுக்கணும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஐம்பத்தி ஒரு மாத கால ஆட்சி இப்படித்தான் இருக்கும்